வேஸ்ட்டான இந்த சோயாபீன் தோலை மதிப்பு கூட்டி நம்ம செடிகளுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு ஃபெர்டிலைசர் பண்ணலாமா? வாங்க பார்க்கலாம். சோயாபீன் தோலை நல்லா நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நல்லா பிரைட்டான ஒரு சன்லைட்டில் நீங்கள் அதை காய வச்சுக்கோங்க. அண்ட் அப்பப்போ வந்து நீங்கள் மேலே வந்து மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க. அப்படின்னா தான் ஈவனாக வந்து ட்ரை ஆகும். அண்ட் அதிகபட்சமாக மூணு நாளுக்கு மேலே வந்து நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா இதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாமே லாஸ் ஆயிரும் த்ரீ டேஸ்க்கு அப்புறம். அண்ட் மேலே வந்து கிறிஸ்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த டைமில் வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதை மிக்சர் யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா ஃபைன் பவுடராக நீங்கள் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது எப்படி நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு மீடியம் பார்ட் சைஸ் பிளான்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். மேலே இருக்கிற டாப் சாயிலை வந்து லைட்டாக நீங்கள் கழிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பவுடரை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் வந்து ஈரமாக தொட்டியில் ஈரமாக இருக்கும்போது இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நல்லா வந்து சாயில் தொட்டியில் ட்ரை ஆனதுக்கப்புறம் மேலே இருக்கிறத கழிச்சு விட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதை வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக இந்த ஃபெர்டிலைசரில் protein ten to twelve percentage வந்து இருக்குது. இதை வந்து இது நைட்ரஜனை வந்து ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் மெயினாக ஃபைபர் தான் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து இருக்குது. இது வந்து சாயில் ஸ்ட்ரக்சர், அதுக்கப்புறம் மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி, நுண்ணுயிர் பெருக்கம், அதுக்கப்புறம் மண்ணோட அமைப்பு எல்லாமே வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இதில் வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கால்சியம், மெக்னீஷியம், பொட்டாசியம்னு சொல்லிட்டு செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இதில் வந்து இருக்குது. இதை நீங்கள் அப்ளை பண்ணக்கப்புறமா நீங்கள் வந்து செடிகளுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபைனலாக மெசேஜ் என்ன அப்படின்னா நம்ம கிட்ட வேஸ்ட்டாக இருந்த அந்த தோலை யூஸ்ஃபுல்லாக சில ப்ராசஸ் பண்ணி ஒரு உரமாக பண்ணோம். இதை தான் மதிப்பு கூட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் வேல்யூ அடிஷன் சொல்லுவாங்க. இது நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் இதை வச்சு. ஸோ I hope இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், நன்றி.